ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா கிச்சன் டூர் தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் வந்து லாங் வீடியோவில் கிச்சன் டூர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நம்ம கிச்சன் வந்து எப்படி இருக்குது, நான் அதை எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வீட்டு கிச்சன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸ் கிச்சன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது. மீடியம் சைஸ் கிச்சன் தான். பட் ஒரே டைம்லேயே வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் கிச்சனில் நின்று சமைக்கிறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது வேலை செய்கிறதுக்குமே ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். எந்த விதமான இடைஞ்சலுமே இருக்காது, அவ்வளோ நீட்டாக இருக்கும். இந்த கிச்சனை வந்து நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.
நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். காத்தோட்டம் அதிகமாக இருக்கணும், வெளிச்சமும் நல்லா கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டு விண்டோவுமே கவர் பண்ணுற மாதிரி கவுண்டர் டாப் வந்து நல்லா எல் ஷேப்பில் வந்து கொடுத்துருக்கு. இப்போ இந்த விண்டோ எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆனதுமே ஒரு கர்டன் வந்து போட்டிருந்தோம் இல்லையா க்ரீன் கலரில், அதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டில் இந்த விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க. இந்த விண்டோ கிட்ட நான் எப்படி வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன், எப்படி வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல வந்து உட்டனில் வந்து ஒரு ஹேங்கிங் மாதிரி நான் வந்து ஹேங் பண்ணியிருக்கேன். அதில் வந்து மணி பிளான்ட் வந்து வச்சுருக்கேன். இந்த இடத்துலையே வந்து எல்இடி லைட் வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கும், நம்மளுக்கும் வந்து பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்றதுனால அதுவும் வந்து நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மணி பிளான்ட் வந்து இந்த சைடு நல்ல காத்தோட்டம் இருக்குது, வெளிச்சம் அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நல்லாவே வந்து வளரும், பார்க்கவும் அழகாக இருக்கும். அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த டெக்கர் பீஸ் பற்றி கேட்டுகிட்டே இருந்தீங்க, இது எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரியை வந்து காட்டன் சாரீ இருக்கு இல்லையா, அதை நல்லா கிழிச்சிட்டு அதை வந்து பின்னல் மாதிரி போட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஒரு மேட் மாதிரி ரெடி பண்ணி அதுக்கப்புறம் வந்து உள்ளன் வச்சு அந்த பால்ஸ்லாம் ரெடி பண்ணி பண்ணது. இது பண்ணி ரெண்டு வருஷம் ஆகுது. தூக்கி போட மனசு இல்லாமல் சரி இது இன்னும் நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் கலர் பெயிண்ட் மட்டும் திரும்ப ரீடச் பண்ணிவிட்டு நான் வந்து இதை ஹேங் பண்ணி விட்டுருக்கேன். பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும்.
அப்படியே அந்த விண்டோவுக்கு லெஃப்ட் சைடுன்னு வச்சுக்கோங்களேன், லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு ஷெல்ஃப் மாதிரி கொடுத்துருக்கு. இதில் வந்து ஏதாவது டெக்கர் பீஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டுமே நான் பண்ணது தான். இது வந்து ஒயின் பாட்டில் வந்து பெயிண்ட் பண்ணி ஒரு ஃப்ளவர் வந்து நான் அதில் செட் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கார்ட்போர்டில் பண்ணது. இதுவுமே வந்து தூக்கி போட மனசில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கேன். பார்க்க ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த விண்டோவுக்கு கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப் வருது இல்லையா, இந்த ஸ்பேஸ் நான் எதுக்கு யூஸ் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் வந்து கட் பண்ணுறதுக்கு இல்லை வேறு எதுக்காவது கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து கிரைண்டர் வச்சுருக்கேன், ஒரு இடிக்கல் இருக்கு இல்லையா, அது வந்து வச்சுருக்கேன். இப்போ ஓவராலாக இந்த ஸ்பேஸ் பார்க்கும்போது இப்படி தான் இருக்குது. இந்த ஸ்பேஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், ரொம்ப நம்மளுக்கே எனர்ஜெட்டிக்காக இருக்கும். கிச்சன் பார்க்கும்போதே வந்து நமக்கு ஆசையாக இருக்கும் குக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விண்டோவுக்கு பக்கத்துலேயே நமக்கு வந்து ஷெல்ஃப் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றதுனால இந்த இடத்த நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஷெல்ஃபுக்கு கீழே வந்து ஒரு சின்னதாக ஒரு ஷெல்ஃப் மாதிரி நான் வந்து வச்சுருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூரணி அம்மாவை வந்து பச்சரிசியில் வந்து நான் வச்சுருக்கேன். கிச்சனில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால வச்சுருக்கேன். இந்த பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மணி பிளான்ட் வந்து வச்சுருக்கேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நமக்கு பார்க்கும்போது எப்போவுமே வந்து ஒரு பாசிட்டிவான ஃபீல் மட்டும்தான் கிடைக்கும். எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் இந்த இடத்த பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எனக்கு அப்படி தான் இருக்கும். இப்போ இந்த இடத்துல கீழே வந்து ஒரு ட்ரே வச்சுருக்கேன். இந்த ட்ரேவிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மணி பிளான்ட் வந்து வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம வந்து ஸ்பூன் ஹோல்டர் மாதிரி ஒன்று வச்சுருக்கேன். ஸ்பூன், ஸ்பேட்டுலா எல்லாமே அங்கே தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். பக்கத்துலேயே டீ தூள், காஃபி தூள் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே அப்படியே அந்த ஷெல்ஃபுக்கு கீழே வரும். அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ரெண்டு ஸ்டாண்ட் வந்து அடிச்சிட்டேன். ரெண்டு ஸ்டாண்ட் அடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து நான் யூஸ் பண்ணுற காஃபி மக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த கப்பு எல்லாமே வந்து லைன் பை லைனாக நான் வந்து இந்த மாதிரி வந்து ஹேங் பண்ணியிருக்கேன். இப்படி பண்ணும்போது நம்ம கப்பும் வந்து ரொம்ப சேஃபாக ரொம்ப நாளைக்கு உடையாமல் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபீல் கொடுக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி இந்த இடத்த நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக அந்த காஃபி மக்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ட்ரே வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு வந்து கேஸ் ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் வரும், கார்னர் கிட்ட வரும். இந்த இடத்துல என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணி பிளான்ட் வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து அந்த கேப்சிகம் ஜாடி இருக்கு இல்லையா, அதில் வந்து சால்ட் நான் வந்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அந்த எல்லோ கலர் ஜாடியில் கல்லுப்பு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளி, எண்ணெய், இது எல்லாமே நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே வச்சுருக்கேன். அதுலேயுமே வந்து ஒரு மணி பிளான்ட் வந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ஷெல்ஃப் இருக்கு இல்லையா, இதுக்கு அப்படியே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு விண்டோவும் வரும். அது கிட்ட தான் கீழே அந்த கவுண்டர் டாப்பில் வந்து நான் வந்து கேஸ் ஸ்டவ் வச்சுருக்கேன். நான் வந்து விடியம் பிராண்டில் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து இப்போ இந்த மாடல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இப்போ த்ரீ பர்னரில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். எனக்கு சரியாக தெரியல. பட் நிறைய பேர் இந்த அடுப்பை பற்றி கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. இது த அந்த புஷ் வந்து தனியாக நீங்கள் வச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, அது அடுப்பில் அப்படியே செட்டாக கொடுத்தது தான். ஸோ இந்த அடுப்பை வந்து நான் இந்த இடத்துல வச்சுருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து ஒயிட் கலரும் பிளாக் கலரும் கலந்த மாதிரி தீமில் வந்து நம்ம கிச்சன் செட் பண்ணிருக்கோன்றதுனால பார்க்க அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்ம வந்து எந்த திங்ஸ் வச்சோம் அப்படின்னாலுமே பார்க்க பளிச்சுன்னு நல்லா தெரியும். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ இருக்குது. இந்த விண்டோவை நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே வந்து சும்மா ஒரு பேஸ்கெட்டோட கேப், அதாவது மூடியை வந்து நான் வந்து வச்சுட்டு அதில் வந்து ஒரு மணி பிளான்ட் ஆர்டிஃபிஷியலாக நான் வந்து சும்மா ஹேங் பண்ணி விட்டுருக்கேன். பக்கத்துலேயே வந்து கிச்சன் டவல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சும்மா வந்து வச்சுருக்கேன். இந்த இடத்துல வந்து நல்லா காற்று அடிச்சுட்டே இருக்கும். பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ அடுத்ததாக சிங்க் ஏரியாவில் நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு இங்கே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஷெல்ஃப் மாதிரி வந்து வச்சுருக்கோம். இதில் வந்து லிக்யூட், ஸ்ப்ரே பாட்டில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷர், ஒரு ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் வந்து வச்சுருக்கேன். நமக்கு எப்போவுமே எங்கேயுமே க்ரீனாக இருக்கணும். க்ரீனிஷாக இருந்துச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அது மாதிரி நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு கீழே ஒரு சாப்பிங் போர்டு வச்சுருக்கேன். கார்னரில் நான் பெயிண்ட் பண்ண ஒரு பாட்டில் வச்சுருக்கேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரே பாட்டில். நம்ம மணி மணி பிளான்ட் செல்ல குட்டிங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் அடிக்கடி ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறதுனால அதை வந்து அந்த இடத்துலயே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டே இருந்தேன் இந்த சிங்க் ஏரியா வந்து பார்க்குறீங்க. இந்த சிங்க் வந்து லிங்க் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் முடிஞ்சதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக உங்களுக்கு வைக்கிறேன். ரொம்ப பெரிய சிங்க்கு, நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் விளக்கணும் அப்படின்னா கூட அப்பப்போ வந்து இந்த மாதிரி ட்ரைன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் அப்படியே வந்தீங்கன்னா இந்த மாதிரி கிச்சனில் வந்து ஒரு ஹோல் மாதிரி அப்படியே நம்ம வந்து டைனிங் டேபிளில் வந்து நம்மளுடைய ஃபுட் எல்லாத்தையும் வந்து அப்படியே சர்வ் பண்ணுறதுக்கு, அதாவது எடுத்து அந்த பக்கம் வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்காக இது கொடுத்துருக்காங்க. பட் அதுக்காகலாம் யூஸ் பண்ணல, கொஞ்சம் அழகாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு மணி பிளான்ட் வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து ஒரு ஃப்ளாஸ்க் வந்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ஷெல்ஃப் ஏரியாவை பார்க்க போகிறோம். ஷெல்ஃப் வந்து எப்படி வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு காட்டுறேன். இது வந்து நான் மாடுலர் கிச்சன் தான், மாடுலர் கிச்சன் கிடையாது. ஆனால் இங்கே எல்லாத்தையுமே வந்து கபோர்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் வந்து இருக்கும். பட் இருந்தாலுமே இந்த மாதிரி பொருள்லாம் தெரிகிற மாதிரி இருந்ததுனா தான் எனக்கு பர்சனலாக இப்போ ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்க்க அழகாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல். மேல் ஷெல்ஃப் இருக்கு இல்லையா, அங்கே வந்து என்னோட இட்லி பாத்திரம், குக்வர், அப்புறம் சாப்பாடு செய்கிற குண்டு, கடாய், இந்த எல்லாமே வந்து நான் வந்து அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு கீழ் ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திங்ஸ், சர்விங் பவுல்ஸு, அப்புறம் நான் வீடியோக்காக யூஸ் பண்ணுற சில திங்ஸு, இது எல்லாமே வந்து இந்த இடத்துல அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து ஒரு பிளேட் ஸ்டாண்டு வச்சு அதில் வந்து கொஞ்சம் செராமிக் பிளேட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நான் வந்து அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிராசரிஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே வந்து அழகாக நான் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக நான் இப்போ காட்டுறேன். இப்போ அந்த சில்வர் பாத்திரம் இருக்கு இல்லையா, அதாவது சில்வர் செம்படம்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு வகைகள் நிறையா வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இதில் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் கவர் பண்ணியிருக்கு இல்லையா, கேப் போட்டிருக்கு இல்லையா, இந்த டப்பாலெல்லாம் வந்து காஞ்ச மிளகா, அப்புறம் நவதானியங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் நான் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். தேவையான பொருள் மட்டும்தான் நான் வாங்கி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ரொம்ப இடைஞ்சலாலாம் இல்லாமல் தேவையான பொருள் மட்டும் நான் வந்து வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி செம்படத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டி நான் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. ரொம்ப ஈஸியாகவும் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்க முடியும்.
ஓவராலாக பார்த்தீங்கன்னா கிச்சனோட அந்த ஷெல்ஃப் ஏரியா வந்து இப்படி தான் இருக்குது. பார்க்கவே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கா. இந்த இடத்துல ஒரு எல்இடி வந்து நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதோட லிங்க் கிடச்சாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அதுக்கப்புறம் கவுண்டர் டாப்க்கு கீழே நம்ம வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இது நம்ம கிரைண்டர் வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு விண்டோ சொன்ன பாருங்கள், அதுக்கு கீழ் வர இடம். இந்த இடத்துல வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அரிசி ட்ரம் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா கிராசரிஸ் வச்சுருக்கேன். அப்புறம் ஸ்நாக்ஸ் தம்பிக்கு தேவையானதை வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ரேக் மாதிரி வச்சு வெங்காயம், பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு ரேக் மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஷெல்ஃப் மாதிரி கொடுத்துருக்கு. அதில் வந்து என்னோடய மிக்சர் ஜார் எல்லாமே நான் வந்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மண் பாத்திரம்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி குடம் வச்சுருக்கேன். அப்படியே அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிலிண்டர் இருக்குது. இதுக்கு கீழே வந்து ஒரு மேட் மாதிரி போட்டு தான் நான் வந்து சிலிண்டர் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே முறம், நான் பெடிக்யூருக்கு யூஸ் பண்ணுற டப்பு இதெல்லாமே வந்து வச்சுருக்கேன். இதுக்கு பக்கத்தில் சிங்க் ஏரியாவுக்கு கீழே வந்து நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டு இருக்கு இல்லையா, பாத்திரம்லாம் கவுத்து வைக்கிற ஸ்டாண்டு இருக்கு இல்லையா, இதை வந்து நான் வந்து நம்ம வாலில் பொதுவாக வந்து ஆணி போட்டு அடித்து வச்சுருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் கீழேயே நான் வச்சு வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மாடுலர் கிச்சனில் வந்து கொஞ்சம் இப்படி இழுத்து யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நான் வந்து தேவைப்படுறப்ப அப்படி பண்ணிக்கிறது. இது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம வந்து செவுத்துல வச்சோம் அப்படின்னா பார்க்க கொஞ்சம் அசிங்கமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இது எனக்கு பெஸ்ட்டுன்னு தோணுச்சுன்றதுனால இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ இந்த இடத்த நான் காட்ட மறந்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வந்து இந்த சிங்க் இருக்குது பாருங்கள், அதுக்கு பக்கத்துலேயே வரும். இந்த ஒரு ஹோல் வந்திருக்கு இல்லையா, இந்த இடத்துல மேலே வந்து அழகாக ஒரு பெயிண்டிங் மாதிரி நான் வந்து ஒரு டெக்கர் பீஸ் வந்து நான் வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ ஓவராலாக நம்ம கிச்சன் பார்க்கும்போது இப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குது, நான் எப்படி அதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு இதுலேருந்து எந்தெந்த ஐடியா கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த கிச்சன் ரொம்ப பிடிச்சிருக்கும். நம்ம கிச்சனுக்கு வந்ததில் நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.